வணக்கம். உங்களுடைய உடல் பகுதி, உடல் எடையையும் வயிற்று தசை பகுதியையும் குறைக்கிறதுக்கு அன்னாச்சி பழத்தை எந்த முறையில சாப்பிடணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? வாங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். உடல்ல தேவையில்லாத அதிகப்படியான கொழுப்பு சதைகளோட அடியில தங்கி உடலை பருமனாக்கிறது. அது அப்படியே விடாம பல தீவிர நோய்களை ஏற்படுத்திடும். உடலை குறிப்பா வயிற்று தொப்பையை குறைக்கிறதுக்கு நீங்க உணவு கட்டுப்பாடோட கொழுப்பை குறைக்கிற வகையில சாப்பிடணும். நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல கொழுப்பை குறைக்க முடியும். அதை அதோட சில அறிகுறிகளை நம்ம பார்க்கலாம் வாங்க. இளம் பெண்கள் அனைவரும் தொப்பையை கரைக்கணும் அப்படிங்கிற சக்தி அன்னாச்சிக்கு இருக்கு. ஒரு அன்னாச்சி பழத்தை சின்ன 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 துண்டுகளா கட் பண்ணி அது 4 தேக்கரண்டி ஓம பொடியை சேர்த்து அதுல போட்டு நல்லா கிளறி ஒரு டம்ளர் தண்ணி ஊத்தி கொதிக்க விடுங்க. அது நைட் அப்படியே வச்சிருந்துட்டு மறுநாள் காலையில அது புழிஞ்சி சாறு எடுத்து வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இதை 10 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொப்பை கரைய ஆரம்பிக்கும். நம்ம சாதாரணமா தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக சோம்பு கலந்த தண்ணீரை குடிச்சிட்டு வந்தா அப்படின்னா உடம்புல இருக்கிற கொழுப்ப சத்தை குறைச்சி உடல் வடிவம் அழகு பெறும். சாப்பிட்ற உணவுல பூண்டு வெங்காயம் அதிகமா சேர்த்துக்கிட்டு வந்தோம்னா உடல்ல இருக்கிற தேவையற்ற கொழுப்புகளை குறைச்சி உடலுக்கு புத்துணர்ச்சியை தரும். நம்ம பப்பாளிக்காயை சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்மளுடைய உடல் மெலியும். வார இருமுறை சமைச்சு சாப்பிடுறது கொழுப்பை குறைக்கும்.
சொரக்காய் வாரத்துக்கு 2 தடவை சமைச்சு சாப்பிடுங்க, கொழுப்பை அது குறைக்கும். உடல்ல தங்கி இருக்கிற அதிகப்படியான நீரை வெளியேற்றிடும். நிறைய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.